திருச்சிற்றம்பலம் ஒன்பதாம் திருமுறை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் கருவூர் தேவர் அவர்கள் அருளி செய்த திரைலோக்கிய சுந்தரம் என்ற தலத்தில் நீரோங்கி வளர்கமலம் அப்படின்ற பதிகமும், அந்த பதிகத்தில் உள்ள ஒரு சொற்றொடர் என்ன அப்படின்னா நையாத மனத்தினை நைய வைப்பான் அப்படின்ற அந்த சொற்றொடரையும் பார்க்க போகிறோம். பதிகத்துடைய பொருள் பார்க்கலாம். மிக்க தீவினை உடைய அடியேன் என் பெண் தன்மைக்கு உரிய நான் முதலாய பண்புகளை போற்றும் செயலை மறந்து ஊரார் தூற்றும் அலரையும் பொருட்படுத்தாது சிறப்புக்கள் ஓங்கும் கோடை என்ற தலத்தில் உள்ள திரைலோக்கிய சுந்தரம் என்ற திருக்கோயிலில் உறையும் பெருமானே, உன்பால் முழுமையாக ஈடுபட்டு விட்டேன். அவ்வாறாகியும் உனது தலையளியை அடியேன் பெறாதிருத்தல் நீரால் ஓங்கி வளர்வதற்குரிய தாமரை கொடி அந்நீரை பெறாது வாடி உலர்ந்து அழிந்து போவதை போல்வதாம் அப்படின்றாரு. இது என்னன்னா ஒரு அகத்துறை பாடல். கருவூர் தேவர் அவர்கள் தன்னை பெண்ணாகவும், ஒரு செவிலித்தாய் வந்து அந்த பெண் வந்து எப்படி வந்து பெருமானை பிரிந்திருக்கும் அந்த ஏக்கத்தை வேதனையை அதெல்லாம் வந்து சொல்வது போல அமைஞ்சிருக்கிற ஒரு பதிகம் இது. இரண்டாவது பாடலில் சொல்கிறாரு, உருகாத மனத்தினை உடைய அடியேனை மனம் உருக செய்வதற்காக நீ எம் தெருவழியே திருவுலா போந்த அன்று முதல் இன்று வரையில் கைகள் நிறைவுறுமாறு தொழுது அருவி போல கண்ணீரை முழுமையாக பெருக்கினாலும் அடியேனுக்கு அருள் செய்ய மாட்டாயா அப்படின்னு கேட்குற மாதிரி இரண்டாவது பாடல். மூன்றாவது பாடலில் சொல்கிறாரு, பளிங்கு கல்லினது இயற்கை ஒளியும் அடுத்ததனை காட்டும் தன்மையையும் கதிரவன் தோன்றிய பொழுது அவன் முன்னே விளங்குவது போல் இவள் மனத்தில் முன்பு பழுத்திருந்த காதலும் உன் முகத்தை கண்ட அளவில் அதன் முன்பே வெளிப்பட்டது. ஆதலின் இவளுக்கு நீ அருள வேண்டும் அப்படின்னு ஒரு செவிலித்தாய் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி சூரியன் வந்தவொடனே மலர்ற மாதிரி உன்னை பார்த்த உடனே அந்த காதலால் மலர்ந்து விட்டது, நீ அதனால் இவளுக்கு அருள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. நான்காவது பாடலில் சொல்கிறாரு, பெருமான் அவளிடமிருந்து கவர்ந்த வளையல்களை கூட திரும்ப தருகின்றான் இல்லை, அத அவன் செய்த செயல் போன்ற செயலை இதற்கு முன் செய்தார் யாவரும் உளரா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு, அதனால் இவன் மெய்மை பொருந்திய அன்பர் ஆயினாருக்கு தானும் மெய்மையான அருளில் பொருந்த வேண்டிய நன்றி அறியும் பண்பு இல்லாதவன் ஆகின்றான் என்று செவிலி இறைவனுடைய பண்பினை பழித்து கூறியவாறு இந்த நான்காவது பாடல் இருக்குது. ஐந்தாவது பாடலில், திரைலோக்கிய சுந்தரனே, நீ இவள் விரும்பியபடி வாராவிட்டாலும் எளியவளாகிய இவள் உன் பக்கலிலே விருப்பம் கொண்டதனால் இவளுடைய குவளை மலர் போன்ற கண்கள் நூலில் கோக்கப்படாத முத்துமணி போன்ற கண்ணீரை சொரிகின்றன. இவள் திறத்து ஐயோ என்று இரக்கம் கொண்டு அருள் புரிவாயாக அப்படின்றாங்க.
ஆறாவது பாடல்ல, திரைலோக்கிய சுந்தரனே, எல்லா பொருள்களும் நீயே ஆயினும் நீ அங்கனம் எங்குமாய இன்பத்தை இவ்வுடம்பு கொண்டு இவள் பெறாமையால் இச்செறிந்த கூந்தலை உடைய என் மகள் தன் உடல் உறுப்புக்கள் பலவும் குற்றம் உடையன என்று கருதி அவற்றிற்காக உண்ணுதல், நீராடுதல், ஒப்பனை செய்தல் முதலியவற்றை மதிக்கின்றள். அவள் பல காலம் கூறிக்கொண்டிருப்பதும் உன் திருநாமமே. அவள் கண்ணீர் வடிப்பதும் உன் செயல்களை நினைத்தே ஆகும். இவ்வுடம்பு கொண்டு பெறும் பேறு அது ஒன்றோ என்று தாய் தன் மகள் மனப்பக்குவம் கண்டு மகிழ்ந்து கூறியதாக இந்த பாடல் இருக்கு. ஏழாவது பாடல்ல, தன் அழகு மேன்மேலும் வளருகின்ற உடம்பில் தோன்றிய பொற்பூ போன்ற பசலை நிறமே தன் வருத்தத்திற்கு சான்றாக நிற்க உன் ஒளிமயமான அழகினை காண்பதற்கு இவள் வருந்தி அழைப்பவும் நீ உன் ஒளி வடிவத்தை இவளுக்கு காட்டுகின்றாய் அல்லை. உறங்காத கண்களை உடைய பெண்ணின் மனத்துயரம் நீங்குமாறு நீ அருள் செய்வாயாக அப்படின்னு செவிலி கூற்றாக அமைகிறது இந்த பாடல். எட்டாவது பாடல், திரைலோக்கிய சுந்தரனே, இப்பெறுதற்கு அரிய பெண்ணுக்கு நீ அருள் புரியாது விட்டு விட்டாய். உன்னுடைய விளங்குகின்ற சடையின் மேல் உள்ள பிறை சொரிகின்ற நெருப்பினாலும் உன் கையில் உள்ள யாழ் நரம்பின் ஒளியாலும் இப்பெண்ணினுடைய உயிரை உடம்பிலிருந்து பிரித்து கொண்டிருக்கிறாய். இதுதான் உனக்கு அழகோ அப்படின்னு செவிலித்தாய் கேட்குற மாதிரி இருக்கு. ஒன்பதாவது பாடல்ல, திரைலோக்கிய சுந்தரனே, தணியாத பெருங்காதலை உடைய மெய்யடியார்களின் உள்ளத்தை இருப்பிடமாக கொண்டு பேரன்பு அல்லது பேரன்பர் அல்லது உன் மாட்டு சிறிதன்புடையவர் பலரும் உன்னை சூழுமாறு நீ கவலையின்றி இருக்கின்றாய். அச்செய்தியை மனத்துள் கொண்டு அவர்களை அவர்களை வரனும் பெருமை பெற்றவளாய் உன்னை தன் ஒருத்திக்கே உரியவனாக செய்து கொள்வதற்கு விரைத்தலை பொருந்தி இன்னும் அம்மயக்கம் தெளிய பற்றிலள் இவள். காதல் மிகுதிக்கு ஏற்ப அருள் செய்வாயாக அப்படின்னு செவிலித்தாய் சொல்கிறாங்க. பே எவ்வளோ பேர் அன்பு கொண்டிருந்தாலும் நீ சிறிய அன்புடையவர்களிடத்திலே நீ சென்று இருக்கிறாய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த பாடல் வந்து பத்தாவது பாடலில் சொல்கிறாரு, திரைலோக்கிய சுந்தரனே, இவ்விளம் பெண் தன் ஆடை நெகிழ்ந்து இடை தளர்ந்து குழல் அவிழ்ந்து இருக்கும் தன்மையை ஒரு நாளாவது உன் திருக்கண்களால் கண்டு இவள் திறத்து இரக்கம் காட்டுவாயாக. இதுவும் செவிலித்தாய் கூற்று மாதிரி உள்ள பாடல். பதினோராவது பாடலில் என்ன சொல்கிறார் கருவூர் தேவர் அவர்கள் அப்படின்னா, திரைலோக்கிய சுந்தரனே, வேதமாகிய தேனை உட்கொண்டு அரிய தமிழாகிய மாலைகள் நறுமணம் வீசுமாறு நான் இவ்வாறு இருக்கின்ற நிலை பெற்ற காரணத்தால் கருவூர் தேவனாகிய அடியேன் பாடிய நிலை பெற்ற இத்தமிழ் மாலையிலுள்ள பாடல்கள் பத்தினையும் மனம் மனப்பாடம் செய்து காந்தார பண்ணில் பாடுகின்றவர்கள் நிறைவுடையவர்கள் ஆவார்கள் அப்படிங்கிறாரு.
இந்த பாடலை காந்தார பண்ணில் தான் இந்த பதிகத்தை பாடணுன்றதையும் கருவூர் தேவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்த பதிகத்தில் வர நையாத மனத்தினை நைவிப்பான் அப்படின்ற சொற்றொடரை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
பாடலில் நையாத மனத்தினை நைவிப்பான் அப்படின்ற சொற்றொடர் தான். இந்த நையாத நைவிப்பான் இந்த ரெண்டு சொல்லுலையும் பார்த்தீங்களா நைதல் அப்படிங்கிறது தான் வரும் ஒரு வார்த்தை. அந்த நைதல் என்பது என்னன்னா உருகுதல் என்னும் பொருளை வந்து குறிக்கும். இங்கே வந்து நையாத அப்படின்றார். நையாத மனத்தினை அப்படின்னா யாருன்னா எந்த மாதிரி மனது உள்ளவர்கள் அப்படின்னா உருகுதல் இல்லாதது, அதாவது வருந்தாது மகிழ்வுடன் இருந்த மனத்தை உடைய எண்ணெய். எதை கண்டு மகிழ்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதற்கெல்லாம் கண்டு மனது வந்து மகிழ்கிறதுனா ஐம்பொறிகளால் சதா அலைக்கழிக்கப்பட்டு வருந்துவதின்றி ஒரு வகையிலும் உண்மையை அறியாமல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இங்க, அந்த மாதிரி மனத்தினை உடைய அடியேனை ஐம்புலன்களையும் வென்றே நல்லென்றது. ஐயாத மனம்னா இதுதான். அதாவது ஐம்புலன்களை வென்றே லன்னன், நையாத மனத்திலே வருந்தாது இருந்துகிறேன், உண்மை பொருளை உணராமல் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறத தான் அங்கே சொல்றார். அப்போது தலைவனாய் இருக்கின்ற ஈசனை கண்குளிர நோக்கி மகிழாமல் காலத்தை வீணாக்கினேனே செயலிலே, அதாவது இந்த மாதிரி ஒரு செயலில் தான் நான் வந்து அடியேன் ஈடுபட்டவாறு வருந்தாது இருந்தேன் அப்படிங்கிறார். இந்த நையாத மனத்தினை அப்படின்றது வருந்தாமல் இறைவனை அறியாமல் எங்கே பொறி வழியே சென்று அலைக்கழிக்கப்பட்டு உண்மை பொருளை உணராமல் இருந்திருக்கிறேன். அப்போ இந்த நையாத மனத்தினை என்ன பண்ணுவார் பெருமான்? நைவிப்பான் அப்படிங்கிறார். எப்படி நைவிப்பார் அப்படின்னா வருந்துதற் பொருட்டு, அதாவது உருகச் செய்வான். மனம் வந்து வருந்துதல். எப் அப்போ நைவிப்பான் அப்படின்னா இப்போ நெய் நெய்தல் எப்படியெல்லாம் வந்து, ஏன்னா வந்து நையாதக்கும் நைவிப்பானுக்கும் நெய்தல் என்ற ஒரு சொல் தான் வந்து பொருத்தமானது. இங்கே நையாதன்னும் போது என்ன ஆகிடும் உங்களுக்கு? வருந்தாத, உருகாத, இறைவனை நினைத்து வருந்தாமல் இருக்கும் மனத்தினையுடைய எண்ணெய் என்னை நெய்விப்பான். என்ன நெய்விப்பான் அப்படின்னா இதை எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா இறங்குதல், ஈடுபடுதல், அழுதல், நிலை கெடுதல், தடுமாறல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இறங்குதல் அப்படின்னா என்னன்னா இறைவன் கருணையை குறித்து இறங்குதல் வந்து இங்கே இறங்குதல். அதே மாதிரி ஈடுபடுதல் அப்படின்னும் போது உண்மை பொருளை நாட வேண்டும் என்று அந்த ஈடுபட்டு தேடுதல். அடுத்து நிலை கெடுதல். இதை கெடுதல் என்றது வந்து இங்கே அழிதல் எடுத்துக்கலாம். யான் எனது என்னும் அந்த அகப்பற்று வந்து நீங்குவதற்கு தான் இங்கே வந்து நிலை கெடுதல், அதை அழித்தல் அப்படிங்கிறதுனால. அடுத்து இறைவனை என்ன பண்ணணும்? அறிதல். அப்போ மெய்யுணர்விலாலன்றி வேறு எதனாலும் நாம் இறைவனை அறிய இயலாது அப்படின்றது உணர்றது தான் என்னது இந்த இறைவனை அறிதல், அதாவது அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து அப்படின்வார்ல, அந்த மாதிரி இறைவனை அறிதல் என்பது மெய்யுணர்வினால் தான் அறிய முடியும் என்பதை தெளிவது. அடுத்தது அப்படி தெரிஞ்சதுனா தான் என்ன பண்ணலாம், இறைவனை உணர முடியும். அப்போ உணர்தல். அடியேன் என்னை மறந்து உன்னையே தியானிக்கும் பேரின்ப அனுபவத்தில் தன்னை மறந்திருத்தல் தான் இந்த உணர்தல். அந்த மாதிரி நம்ம உணர்ந்து என்ன பண்ணணும், பெருமானை நாம் அதாவது அந்த மாதிரி உணர்றதுக்கு தான் நம்மளை என்ன பண்ணுறாரு அவரு, நைவிப்பான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்ன பண்ண முடியும், நம்ம படிப்படிப்படியாக நாம் இறைவனை உணர வேண்டும். அதுதான் இறங்குதல், அழுதல், நிலை தடுமாறுதல், கெடுதல், அப் அந்த மாதிரி வந்து இறைவனை அறிந்து இறைவனை உணர்தல். இப்படி தான் என்ன பண்ணுவான் பெருமான், நம்மளை நைவிப்பான். நையாத மனத்தினை நைவிப்பவன் இறைவன். அதாவது உருகாத மனத்தினை உடைய அடியேனை மன உருக செய்பவன், மனத்தை உருக செய்பவன். வருந்தும் போது அடியேனுக்கு துணையாபவர் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று என்ன பண்ணணும், நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்மளை நைவிப்பான். அதாவது அரணை அன்றி அரு அருள்வதற்கு ஒரு தெய்வமும் இல்லை என்று உணர வேண்டும். அந்த அளவுக்கு என்ன பண்ணுவான், நம்மளை நைவிப்பான். அதான் நையாத மனத்தினை நைவிப்பான் அப்படின்னு கருவூர் தேவர் அவர்கள் இந்த பதிகத்தில் சொல்லியிருக்கிறாரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.